அன்பர்களே, இன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம். எருமைவெட்டிப்பாளையம் ஸ்ரீ ரகுநாதர் என்னும் கோதண்டராமர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்தில் அமைந்துள்ள எருமை வெட்டிப்பாளையத்தில் உள்ளது. கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இத்தலம் சோழர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்கள் காலத்தில் சிறப்புடன் விளங்கியது. ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து விக்கிரம சோழ வளநாட்டு புழக்கோட்டம் என்று இந்த ஊர் அழைக்கப்பட்டது. இங்கு உள்ள பது ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதாம் ஆண்டு கல் வெட்டின் மூலம் இந்த கோவிலுக்குரிய வரிகள் ஒதுக்கப்பட்ட செய்திகளை நாம் அறிகிறோம். ஸ்ரீராமர் தமது வனவாசத்தில் இங்கு தங்கினார். அப்போது இப்பகுதியில் வாழ்ந்த மகிஷாசுரன் என்னும் அசுரன் சீதையின் மீது மோகம் கொண்டு வர அப்போது ஸ்ரீராமர் எருமை வடிவம் கொண்ட மகிஷனை வதம் செய்தார். தர்பையை எடுத்து நான்காக்கி கிள்ளி அவன் மீது வீசினார். அவை அங்காள பரமேஸ்வரி, பொன்னியம்மன், மொலகாத்தம்மன், காட்டு கச்சியாத்தம்மன் ஆக நான்கு பெண் சக்திகளாக மாறி அங்காளம்மன் தலைமையில் நால்வரும் மகிஷனை அழித்தனர். இதனால் இப்பகுதி மகிஷ மர்தனபுரி என்று ஆகியது. தமிழிலே அது எருமை வெட்டிப்பாளையம் என பெற்றது. சீதையை காகம் வடிவெடுத்து வந்த காக்காசுரனை அவன் கண்ணை தாக்கினார் ஸ்ரீராமர். அதுவும் இங்குதான் நடந்தது. இங்கு ஸ்ரீராமர் ஆலயம் சிறு குன்றில் அமைந்துள்ளது. கார்கேய முனிவர் வேண்டுகோளுக்கிணங்க திருமால் ஸ்ரீராமர் சீதையுடன் எழுந்த தலம் இது. குச்சஸ்தலை ஆற்றின் கரையில் இக்குன்று அமைந்துள்ளது. மேலே செல்ல கல் படிக்கட்டுகள் உள்ளன. கருவறையில் மூலவர் ஸ்ரீராமர் சீதா பிராட்டியை தன் மடியில் இடதுபுறம் அமர்த்தி அணைத்த கோலத்தில் காட்சி தருகிறார். மூன்றடி உயர சால கிராமத்தில் உருவாகிய திருமேனி இது. பத்ராஜலம் கோவிலில் உள்ளது போல அதே அமைப்பில் இங்கு திகழ்கிறது. ஸ்ரீ ராமபிரான் அருகே லக்ஷ்மணர் கையில் வில்லேந்தி நிற்கிறார். இது உலோக சிலை போல் அமைந்துள்ளது. அருகில் ஸ்ரீ ஆஞ்சநேயரும் பணிவுடன் காட்சி தருகிறார். ஸ்ரீமத் நாராயணர், நம்மாழ்வார், திருமால், திருமங்கையாழ்வார், சேனை முதலியார், ராமானுஜர் ஆகிய சன்னதிகளும் இங்கே உள்ளன. உற்சவர் கோதண்டராமர் என்னும் பெயரிலேயே திகழ்கிறார். வில்லேந்திய கோலத்தில் காட்சி தருகிறார். இவர் பெயர் ராலே ராலேய ஸ்ரீ கோதண்டராமர் எனப்படுகிறது. ஸ்ரீ ராமபிரான் சீதையை காத்தது போன்று நம் நம்பிக்கையோடு இந்த ஆலயம் வந்து தன்னை வழிபடும் பெண்களுக்கும் அபயமளித்து அருள் பாலிக்கிறார் என்பது நம்பிக்கை. பெண்களின் பிரச்சனைகளுக்கு இந்த ராமர் தீர்வு காண்டு அருள் பாலிக்கிறார். திருமணப்பேறு மகப்பேறு அருளும் தலமாகவும் இந்த கோவில் திகழ்கிறது. நீல துணியை ஸ்ரீ ராமருக்கு சாத்தி சங்கு புஷ்பத்தையும் அர்ச்சித்து வழிபட்டால் கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறுமாம். திருக்கோவில் திருப்பணிக்கு உதவி செய்து விரைவில் கும்பாபிஷேகம் நடைபெற வாரி வழங்கிடுவோம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்கிடும் எருமைவெட்டிப்பாளையம் ஸ்ரீ கோதண்டராமரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஸ்ரீராம் ஜெயராம்.